ஐயா கலெக்டர் ஐயா வணக்கம் சார்.
ஐயா
நாங்கள் ரொம்ப ஏழைங்க, வயசானவங்க, பார்வை குறைவு எனக்கு. நான் வந்து முதியோர் காசு வாங்கி வந்து 1945 வந்து வாங்கி ஒழுங்காக கட்டின்னு வந்தேன். எந்த குறையும் இல்லை சார். இப்போ எங்களால் என்ன பட்டா ஒருத்தர் கொடுத்துட்டாங்க, தாசத்தார், திருக்கோவிலூர் தாசத்தார். அந்த பட்டாவை கேட்டதுக்கு முதியோர் பணத்தை எடுத்துட்டாங்க. 2-3 வருஷம் எனக்கு பணம் கொடுக்கவே இல்லை. அதால என்னால் கட்ட முடியாத நிலை ஆயிடுச்சு. இப்போதான் ஒரு 6 மாசமா கொடுக்குறாங்க. இது உண்மை சார், இது உண்மை. இப்போதான் ஒரு 6 மாசமா கொடுக்குறாங்க. 3 வருஷம் எனக்கு பணமாக கொடுக்கல. அதால என்னால் கட்ட முடியல சார். பணம் வாங்கினாலும் நாங்கள் 15 நாளைக்கு சாப்பிட்றோம், 15 நாளைக்கு பட்டினியாக இருக்கிறோம். எங்களுக்கு யாரும் ஆதரவு கிடையாது, பிள்ளைங்க யாரும் கவனிக்கிறது இல்லை. எல்லாம் என்னென்ன ஊரில் கிடக்குது, மூலைக்கு ஒரு ஊரில். நான் தனியாக திருப்பூரில் நாங்கள் 2 பேரும் தனியாக குடும்பம் பண்ணிக்கிறோம் சார். இந்த ஊர் தவிர வேறு வீடு கிடையாது சார். எங்களுக்கு வேறு இடமும் கிடையாது சார். அதான் இடம், வேறு எங்கேயும் எங்களுக்கு இடம் கிடையாது சார். தயவுசெய்து அந்த கேன்சர் என்னால் வட்டி கட்ட முடியாது. அது 40,000 வாங்கினா 12,000 கட்டினேன், என்னால் கட்ட முடியல சார். 3 வருஷம் எனக்கு முதல் பணம் வரல, நான் எப்படி கட்ட முடியும்? நீங்கள் அதை தயவுசெய்து கேன்சல் பண்ணுங்க சார். அந்த வட்டியில் கட்டி அசல் கட்டி பேங்க் வந்து தொந்தரவு பண்ணி நோட்ஸு கொடுக்குது, ஏலம் கொடுக்குது.
எந்த
Urban bank sir,
பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க?
urban bank,
எவ்வளவு வாங்குனீங்க?
Tirukkoyilur urban bank, Tirukkoyilur urban பேங்க்கில் தான் கடன் வாங்கினேன்.
Thiruporur urban bank.
வீட்டு மேலே
1945லேருந்து வாங்கி வந்து இதுவரையும் எந்த இதுவும் கிடையாது சார். இதுவரைக்கும் ஒழுங்காக கட்டின்னு வந்தேன்.
எவ்வளவு ரூபாய் கடன் வாங்குனீங்க? எவ்வளவு கட்டுனீங்க?
40,000 கடன் வாங்கினேன் சார்.
40,000 கடன் வாங்கினேன்.
12,000 கட்டிக்கிறோம்.
12,000 ரூபாய் கட்டணும்.
இன்னும் எவ்வளவு கட்ட சொல்றாங்க உங்களை?
வீடு வட்டி அசலும் கட்ட வேண்டும்.
29
அது 30,000க்கு வட்டி அசலும் சேர்ந்து கட்டுன்றாங்க.
பேங்க்குக்காரங்க வந்து உங்களை கட்ட சொல்லி டெய்லி கேக்குறாங்களா?
21,000
ஆமா, வட்டியும் அசலும் கட்டி இல்லைன்னா ஏலம் விட்டுவன்றாங்க.
29.
எங்க அது கூட வேற எங்கேயும் தங்கத்துக்கு இடம் இல்லை சார்.
வேற ஊரு.
அந்த கூட்டம் அந்த ஒரே இடம் தாங்குது.
கட்டலன்னா வீட்டை ஏலம் விட்டுருன்னு சொல்றாங்களா?
கட்டல என்ன வீடு ஏலம் விட்டுன்னு சொல்றாங்க. பயமா சார். அதுவா சார் நான் டேஞ்சர் ஆகி ஆஸ்பத்திரியில் கிடப்போம். நானே செத்துடும் போறது.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஐயா, நாங்கள் 1946லேருந்து நான் பேங்கில் மெம்பராக இருந்தேன்னு கடன் வாங்கிக்கின்னு கொடுத்துக்கின்னு இருந்தேன்.
45
இப்போ கொஞ்ச நாள் வந்து முதியோர் பணம் நிறுத்திவிட்டாங்க.
முதல் பணம் எங்களுக்கு நிறுத்திட்டாங்க. எங்க பட்டா ஒருத்தர் கொடுத்துட்டாங்க சார்.
அப்புறம் அது
அதை தாசு திருப்பூர் தாசத்தாரு ஏன் கொடுத்தீங்க?
அதை
ஒரு பட்டாவை பிர்பான்ற பொண்ணுகிட்ட கட்டிட்டார். பிர்பான்றவ கிருஷ்ணகிரிலேருந்து வந்தா. அவ ஒரு பொய் பத்திரம் எழுதின்னு திருட்டு பத்திரம் எழுதிக்கின்னு அந்த பட்டாவை வாங்கிக்கினான். அதை கேட்டேன் சார், அந்த என் பட்டாவை எப்படி கொடுப்பேன்னு. அது நாங்கள் செய்துட்டோம், தப்பு நடந்துச்சு, விட்டுட்டு போ, கற்பூரம் வச்சு கும்பிட்டு போன்ட்டாரு.
நான் உன் லோன் எடுத்துக்குவேன், அதுக்காக நீ போய் கலெக்டர்கிட்ட போய் உன் லோன் எடுத்துட்டு வந்தேன். நான் மீண்டும் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன். என் லோன் எடுத்துட்டாங்க. எடுத்து 3 வருஷம் பொறுத்து அது பிற்பாடு நான் நம்ம லட்சுமி அம்மான்றவங்க கலெக்டர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் அழுதேன். அந்த லட்சுமி அம்மா இப்போ 6 மாசமா எங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களால தான் இப்போ நாங்கள் ஒரு 6 மாசமா நாங்கள் 6 மாதம் 7 மாதம் வாங்குறோம். இந்த நடு பணமாக கிடையாது சார் எங்களுக்கு. நான் எப்படி சார் கட்ட முடியும்?
இந்த முதியோர் பணத்தை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம், வேறு வழி இல்லை.
நாங்களும் படிச்சிருக்கேன்.
பணம் அங்கே கட்டணுன்றாங்க. அதால் தயவுசெய்து இந்த லோனை கேன்சல் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த பணத்தை கேன்சல் பண்ண சொல்லு.
வணக்கம் சார்.
வேற எங்களுக்கு வயசானவங்க சார், வயசாக கண் பார்வை இல்லை. அதால் தயவு செய்து அதை கேன்சல் பண்ண சொல்லு சார்.
இதான் உங்களுக்கு வந்த.
இதான் சார் 2029,000.
மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சற்று முன்னுடன் இணைந்திருங்கள்.